Ennudaiya Manappaanmaigal Kattugiradha? மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, புத்தியுள்ள பெண் தன்னுடைய வீட்டை கட்டுகிறாள். ஆனால் புத்தி இல்லாத பெண்ணோ தன்னுடைய கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் சொல்கிறது. நான் எப்படி என் வீட்டை கட்டவோ அல்லது இடித்து போடவோ முடியும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் உங்களுடைய மனப்பான்மைகளினால் அப்படி செய்ய முடியும். இப்போதும் 3 வேத வசனங்களை வாசித்து தியானிப்பதின் மூலம் நம்முடைய மனப்பான்மைகள் நம்முடைய வீட்டை கட்டுகிறதா அல்லது இடித்து போடுகிறதா என்று யோசித்து பார்ப்போம். முதலாவது அப்போஸ்தலர் 20வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசிப்போம். அதில் என்ன எழுதியிருக்கிறது? பலவீனரை தாங்கவும் வாங்குகிறதை விட கொடுக்கிறதே பாக்கியம் என்று எழுதியிருக்கிறது. நாம் எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுடைய தேவைகளுக்காக கொடுக்கும் போது நாம் நம்முடைய வீட்டை கட்டுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நிபந்தனையோடு கொடுப்போம் என்றால் நாம் அதை இடித்து போடுகிறவர்களாக இருக்கிறோம். இரண்டாவதாக 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிப்போம். அதில் என்ன எழுதியிருக்கிறது? எல்லாவற்றிலேயும் நன்றி சொல்லுங்கள் என்று எழுதியிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நன்றி செலுத்தக்கூடிய விஷயங்களை நாம் கண்டுபிடித்து நன்றி செலுத்துவதன் மூலம் நாம் நம்முடைய வீட்டை கட்டுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் எதிர்பார்த்த வழியில் நம்முடைய காரியங்கள் நடக்காத போது நாம் அவைகளை குறித்து குறையடித்து கொண்டு இருந்தோம் என்றால் நாம் நம்முடைய வீட்டை இடித்து போடுகிறவர்களாக இருக்கிறோம். மூன்றாவதாக பிலிப்பியர் 2வது அதிகாரம் 3வது வசனத்தை பார்ப்போம். அதில் என்ன எழுதியிருக்கிறது? ஒன்றையும் சுயநலத்தினாலோ வீண் பெருமையினாலோ செய்யாமல் மன தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் உங்களை விட மேன்மையானவர்களாக நினைக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறது. நாம் தாழ்மையான மனப்பான்மை உள்ளவர்களாய் இருந்தோம் என்றால் நாம் நம்முடைய வீட்டை கட்டுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் சுயநலம் மற்றும் வீண் பெருமை போன்ற மனப்பான்மைகளோடு நாம் இருந்தோம் என்றால் நாம் நம்முடைய வீட்டை இடிக்கிறவர்களாக இருக்கிறோம். இப்போதும் நீங்கள் உங்கள் வீட்டை இடித்துக் கொண்டிருக்கிறீர்களா அல்லது கட்டி கொண்டிருக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நிபந்தனை இல்லாமல் நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கிற பிள்ளைகளாய், எல்லாவற்றிலேயும் நன்றி சொல்கிற பிள்ளைகளாய், தாழ்மையோடு மற்றவர்களை எங்களை விட மேன்மையாக எண்ணுகிற பிள்ளைகளாய் இருந்து நாங்கள் எங்கள் வீட்டை கட்டுகிற மனப்பான்மைகள் உள்ள புத்தியுள்ள பெண்களாய் இருக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமென். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது 22 September 2022 Nancy Demas வாகமூர்த்தி இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.